ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு, டேய் நாயே, முன்னால் தாண்டி நான் வந்து இவ்வளோ சீரழிஞ்சு போயிட்டுருக்கேன். நான் வந்து வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீ வந்ததுலேருந்து வந்து எனக்கு என்னுடைய நிம்மதியெல்லாம் வந்து போச்சு. இப்போ வந்து நீ வந்து ஒரு பொய்யானவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. இதை வந்து நான் வந்து எவ்வளோ நாள் வந்து கண்டுபிடிக்காமல் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி வந்து விஜய் வந்து கண்டுபிடிப்பார், அவரே வந்து கண்டுபிடிச்சிருவாரு, இவர் வந்து கண்டுபிடிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் எவ்வளோ நாளைக்கு தான் வந்து சமாளிச்சுக்கிட்டு இந்த வீட்டில் வந்து இருந்தேன் தெரியுமா. ஆனால் இப்போ வந்து எனக்கு எல்லாமே வந்து கிளாரிஃபை ஆகிடுச்சு. நீ தான் அந்த திருட்டு நாயா, நீ வந்து உண்மையான ரேணுகாவே வந்து கிடையாது. நீ வந்து உண்மையான ரேணுகாவாக இருந்திருந்தா இந்நேரம் நீ வந்து என்னென்னவோ வந்து பண்ணியிருக்கலாம். ஆனால் நீ வந்து உண்மையான ரேணுகா கிடையாதுன்றது வந்து எங்களுக்கு வந்து நல்லாவே வந்து தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறமா வந்து உன்னை வந்து இந்த வீட்டில் வந்து வச்சிருந்தா எனக்கு தான் வந்து பிரச்சனை. ஸோ அதனால் வந்து எனக்கு என்ன ஆனாலும் சரி, நான் வந்து விஜய் கிட்ட வந்து கண்டிப்பாக வந்து சொல்ல போகிறேன். அது இல்லாமல் என்னவே வந்து அடிச்சிட்டு இல்லை நீ, உன்னை வந்து என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன்னு மட்டும் பாரு, உன்னை வந்து உண்டு இல்லாத வந்து பண்ணிட நீ உன்னெல்லாம் வந்து சாதாரணமாக வந்து இது பண்ணக்கூடாது, உன்னெல்லாம் வந்து வச்சு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு பயங்கரமான வந்து ஆக்ரோஷத்தில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னடி ஓவராக வந்து பேசிகிட்டு இருக்க, இந்த ஸ்கெட்செல்லாம் வந்து போட்டதே நான், இந்த ஸ்கெட்சு பண்ணது எல்லாமே வந்து உங்களை வந்து என் ட்ராப்குள்ளே வந்து வர வச்சது, நீங்கள் வந்து பிக்னிக் வர வச்சது எல்லாமே வந்து நானடி, நான் பண்ண செட்டப்னால தான் நீங்கள் வந்து வந்தீங்க. ஸோ அப்படி வந்து பண்ணியிருக்கேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த சுடர் வந்துட்டு என்ன தைரியத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, மல்லிக்கு வந்து அடித்த அடியில் வந்து மயக்கம் போட்டு விழுற நிலைமைக்கு வந்து ஆளாகிட்டாங்க. அப்படியே வந்து மயக்கமும் வந்து போட்டு விழுந்துட்டாங்க. அந்த சமயத்தில் வந்து யார் வந்து உள்ளே வந்துடுறாங்க, எப்படியோ வந்து காப்பாற்றுறதுக்கு வந்து வந்துடுறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு அங்கே ஓடுறாரு இங்கே ஓடுறாரு, ராஜேஸ்வரி பிடிச்சி அடிக்கிறாரு, அதுக்கப்புறம் ரஞ்சிதாவை பிடிச்சி கழுத்தில் வந்து கத்தியை வச்சுக்கிட்டு சொல்றி உண்மையை சொல்றி உண்மையன்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. நாங்கள் எங்களுக்கு என்ன வந்து பைத்தியமாக வந்து பிடிச்சிருக்கு, நான் வந்து அவளை வந்து கடத்தி வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து என்ன வந்து பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சும்மா பயங்கரமான இல்லாத பொல்லாத பில்டப்பெல்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, என்ன பில்டப் வந்து கொடுத்தாலே வந்து வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு எனக்கு மல்லிக்கும் ரேணுகாவுக்கும் ஏதாச்சும் ஒன்று ஆச்சு உங்களை வந்து சும்மா மட்டும் விட்டுருவோன்னு சொல்லிட்டு வந்து நினைக்காதீங்க. உன் நிழல் கூட வந்து நான் வந்து படக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் வந்து உங்ககிட்ட வந்து இவ்வளோ நாள் வந்து பேசலை, என் சொத்து வந்து போனாலே வந்து பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட்டுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து நீ வந்து வச்சிருக்கிறது வந்து ரொம்பவே வந்து தப்பான விஷயம். இதை வந்து கண்டிப்பாக நான் வந்து என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரியாது. சத்தியமாக உங்களை வந்து சும்மா விட்டுருவேன்னு சொல்லிட்டு மட்டும் நினச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கரமான ஒரு கோபத்தோடு வந்து ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவையும் வந்து திட்டிகிட்டு வந்து போயிட்டு இருக்காரு. விஜய் அப்படியே கொஞ்சம் வந்து மேலே ஏறி போயிருந்தீங்கன்னா வந்து இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா இருந்திருக்கும். அந்த தீபாவை வந்து காப்பாற்றிருக்கலாம். அதுக்கப்புறம் கதிரேசனுடைய சொத்தும் வந்து அவங்களுக்கு வந்து போயிருக்காது. ஸோ கதிரேசனுமே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்காக வந்து கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் வந்து பண்ணியிருப்பாரு. என் பொண்ணு வந்து உயிரோடு இல்லைனாலே வந்து பரவாயில்ல, என் பேத்திக்காக வந்து நான் வந்து எல்லாத்தையும் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து எல்லாமே வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகளுமே வந்து நிறைய இருந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து தவறாமல் அங்கே வந்து போய் வரணும், நீங்கள் வந்து மேலே போயிட்டு வந்து அந்த செக்ரட்டரியை வந்து காப்பாற்றியே வந்து ஆகணும் அப்படிங்கிறது தான் வந்து எங்களுடைய ஆசை. அது இல்லாமல் இந்த நேரத்தில் வந்து கண்டிப்பாக வந்து அந்த டெண்டர் விஷயம் வந்து பயங்கரமாக வந்து போயிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த டெண்டரை தாண்டி இப்போ மல்லியவும் இந்த போலியான ரேணுகாவையும் வந்து கடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பரபரப்பான இதை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஓகே, பார்க்கறதுக்கு எல்லாமே வந்து சூப்பராக தான் இருக்குது. இந்த மாதிரி வந்து ஒரு விறுவிறுப்பாக ஒரு சுறுசுறுப்பாக வந்து கொண்டு போனால் தான் வந்து நமக்கும் வந்து பார்க்கறதுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஒரு ஆர்வமாகவும் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து நல்ல விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து நம்ம விஜய் இருந்துட்டு சும்மா இருப்பாருன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வந்து எல்லா மூளை முடுக்கு எல்லாத்தையும் வந்து அப்படியே அலசுவார். எங்கே போயிருக்காங்க, எங்கே போயிருக்காங்க, எங்கே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து அலசாத இடமும் கிடையாது, பார்க்காத தடமும் கிடைக்காது அப்படின்ற மாதிரி வந்து பயங்கரமாக வந்து அலச போகிறாரு. செங்கல்பட்டுலேருந்து எல்லாத்தையும் சிசிடிவி அது இதுன்னு சொல்லிட்டு வந்து எல்லாத்தையுமே வந்து ஆராய போகிறாங்க. சரி ஓகே, எப்படி வந்து போலீஸ் வந்து கரெக்டாக வந்து அவங்க வந்து செங்கல்பட்டு டோலை வந்து தாண்டி வந்து போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருப்பார். ஒரு வேளை வந்து போலீஸ்க்கு வந்து எப்படி வந்து கதிரேசனும் வந்து அந்த கார் நம்பரை வந்து பார்க்கலன்னு சொல்லிட்டு வந்து சொன்னார். ஒருவேளை ஹாஸ்பிட்டலுடைய சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து செக் பண்ணிவிட்டு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் வந்து கார் நம்பர் வந்து இருந்திருந்தால் அந்த கார் வந்து எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ட்ரேஸ் ஓவர் வந்து பண்ணாங்களா, இல்லை மல்லியோட ஃபோன் ஜிபிஎஸ் வந்து ஆனில் இருக்கா, இல்லை வந்து ஃபோன் மூலிமா வந்து ட்ரேஸ் ஓவர் வந்து பண்ணியிருக்காங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எந்த இலவு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபோன் மூலிமா தான் வந்து ட்ரேஸ் ஓவர் வந்து பண்ண முடியும். ஏன்னா வந்து அது வந்து பழைய காரில் வந்து ஜிபிஎஸ் செட்டப்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் டெக்னாலஜிக்கலாக வந்து யோசிக்கும் போது கண்டிப்பாக வந்து இருந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தோணுது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் கண்டிப்பாக வந்து ஃபோனில் வந்து ஜிபிஎஸ் எப்பயுமே வந்து லொக்கேஷன் வந்து ஆனில் தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது மல்லியோட ஃபோன் நம்பரை வச்சு இந்த சிம் வந்து எந்த சிக்னல் வந்து எந்த லொக்கேஷன் வந்து காட்டுது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு வந்து கண்டுபிடிக்கிற அளவுக்கு வந்து எல்லாமே வந்து வந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அதை வச்சு தான் வந்து அவங்க வந்து போலீஸ் வந்து ட்ரேஸ் ஒர்க் வந்து பண்ணியிருக்கணும். அதை வச்சு இங்கே வந்து போயிட்டுருக்கு, அங்கே போயிட்டுருக்கு, அப்படி இப்படி பண்ணிகிட்ருக்காங்க, இப்படி பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து காட்டி கொடுத்துருவாங்க. ஸோ எப்படியுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரவுடிகள் வந்து கடத்தின ரவுடிகள் வந்து மாட்டிப்பாங்க. அதே மாதிரி வந்து இந்த சுடர் வந்து மாட்டிப்பாளா மாட்டிக்க மாட்டாளா அப்படின்றது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா வந்து அடித்தது என்னை வந்து அடித்தது அவ தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாலுமே வந்து நம்புறதுக்கு வந்து அங்கே ஆட்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு குறைவு தான். அந்த ரெண்டு பேர் வந்து நம்பணும், இவ தான் வந்து என்னை வந்து அடித்தா, இவ தான் வந்து கடத்திருக்கா எல்லாரையும் அப்படின்னு சொன்னாலுமே வந்து நம்புறதுக்கு வந்து அங்கே ஆட்கள் வந்து கொஞ்சம் வந்து யோசிப்பாங்க. விஜயுமே வந்து யோசிப்பார், நம்ம கதிரேசனுமே வந்து யோசிப்பார், என்ன என் பொண்ணு மேலே வந்து இப்படி வந்து அபாண்டமாக வந்து பழி சுமத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியவே வந்து குறுக்கு கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகளுமே வந்து நம்ம கதிரேசன் கிட்ட வந்து இருக்குது. அது இல்லாமல் உனக்கு என்ன பிடிக்கலையா மல்லி, ரேணுகா வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜயுமே வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே வந்திருக்கு. அதெல்லாம் வந்து சமாளித்து நம்ம மல்லி வந்து எப்படி வந்து உண்மையை வந்து சொல்ல போகிறாங்க, அவள் தான் என்னை வந்து அடித்தா, அவள் அடித்ததுனால தான் நான் வந்து மயக்கம் போட்டு வந்து விழுந்தேன், இல்லை அவள் தான் வந்து இந்த பிளானுக்கு எல்லாமே வந்து செட்டப் வந்து பண்ணியிருக்கா. ஸோ அப்படிங்கிறதெல்லாம் வந்து எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெண்டர் விஷயமா 80 கோடி ரூபா வந்து ப்ராஜெக்ட்க்கு ஏதோ வந்து நீங்கள் வந்து லாக்கரில் வந்து வச்சுருந்தீங்களா, அந்த கீக்காக தான் வந்து இப்போ வந்து இப்படி வந்து பண்ணிகிட்டு இருக்கா, அந்த கீயை கொடுக்கறதுக்காக தான் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து போனது அப்படிங்கிறது எல்லா விஷயமும் வந்து சொல்லுவாங்களா இல்லை வந்து சொல்லாமல் வந்து மறைச்சிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.